ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Helen Praba YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா saree draping video தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து இப்போ saree வேர் பண்ணுறதுக்கு வந்து முன்னாடி வந்தாச்சு. ஏன்னா வந்து நிறைய டூ கே கிட்ஸ் வந்து saree கட்டுறதை நான் பார்த்துட்ருக்கேன். முன்னாடிலாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் வந்து ஒரு டைமில் தான் வந்து saree கட்டவே ஆரம்பித்தோம். ஸோ இப்போ வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து saree கட்டுறதுல வந்து நிறைய பேர் இன்வால்வ் ஆயாச்சு. நிறையா பர்ச்சேஸும் பண்ணுறதை நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் வந்து நிறைய வந்து ட்ரிக் அண்ட் டிப்ஸ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் மிடில் இருந்து எண்டு வரைக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், நிறைய உங்களுக்கு saree கட்டி நல்லா பழக்கப்பட்டவங்களாக இருந்தாலும் வந்து இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாலும் இந்த எண்டில் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நான் ஃப்ளீட் எடுத்துட்டேன். எப்பயும் போல் வந்து இடுப்பில் ரெண்டு சுற்று சுற்றி நான் சொருகிட்டேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு பிரெஸ்ட் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் ஃப்ளீட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் பின் பண்ணிக்கலாம். எத்தனை மடிப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த ஃபர்ஸ்ட்டு அந்த ஃபர்ஸ்ட்டில் அந்த பார்டர் சைஸில் வருது இல்லையா, ஸோ அதை மட்டுமே வந்து நீங்கள் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கலாம். பெருசாக எடுத்துக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து நல்லா அழகாக வரும். இப்போ குட்டி குட்டி மடிப்பாக இங்கெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சைடில் மட்டும் கொஞ்சம் பெருசு எடுத்தோம்னா நீட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பின் பண்ணிவிட்டு நான் அகெயின் வந்து இடுப்பில் நல்லா பிடிச்சி இழுத்துட்டு இந்த இடத்துல உங்களோட இன்ஸ்கர்ட்டோட சேர்த்து நல்லா டைட்டாக பின் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நகராது, நல்லா கரெக்டாக இருக்கும். பின் பண்ணுறது வந்து நல்லா டைட்டாக பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது இந்த இடத்துல வந்து கரெக்டாக ஒரு ஜான் கையளவு நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த ஒரு ஜான் கையளவு விட்டுட்டு பேலன்ஸில் வந்து நீங்கள் ஃப்ளீட் எடுக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஒரு ஜான் கையளவு எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் கரெக்டாக இழுத்து பிடி வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக தெரியும். இப்போ வந்து ஃப்ளீட் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ளீட் வந்து நல்லா குட்டி குட்டியாக நிறைய எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நடக்கும்போது ஒரு சூப்பராக நல்லா இந்த சைடு இந்த சைடும் போகும்போது சூப்பரான லுக்கு கொடுக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம முன்னாடியும் இந்த இடத்துலையும் நிறைய ஃப்ளீட் எடுக்கிறதா வந்து சாரீலே வந்து ரொம்ப மெயினே வந்து ஃப்ளீட் அதிகமாக எடுத்து பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக லுக்காக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி குட்டியாக எடுத்து பாருங்கள். இப்போ வந்து சைடில் கை விட்டு நம்ம ஒரு ஜான் அளவு விட்டோம் இல்லையா, அந்த சாரியை வந்து நல்லா பிடிச்சி இழுத்து இங்கே வந்து நல்லா சொருகிக்கலாம், டக்கின் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இந்த கிளாத்தை வந்து நல்லா ஃப்ளீட் பண்ணி சொருகணும். அப்படி இல்லை அப்படின்னா டபக்குன்னு சொருகிட்டு அப்படி விட்டீங்க அப்படின்னா உருண்டை மாதிரி தான் தெரியும். முன்னாடி முன்னாடி புசு புசுன்னு உருண்டை மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஹிப் சைஸில் ஹிப்பில் அந்த எண்டில் சைடில் வந்து நல்லா சுருக்கம்லாம் இருந்தது அப்படின்னா அந்த சைடில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நல்லா நீட்டாக வந்து பர்ஃபெக்டாக தெரியும். உங்களுக்கு சைடு இடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த இடத்துல ப்ளவுஸோட குத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா செகண்டாக வந்து நீங்கள் இங்கே ஃப்ளீட் எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல பின் பண்ணிக்கலாம். இப்போ நான் saree வேர் பண்ணிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து நான் போட்டிருந்த டாப்பும் அதே கலரு, சாரியும் அதே கலர்னு என் பொண்ணு தான் பார்த்து சொன்னதுக்கப்புறம் தான் ஓ அப்படியா, அப்போ புரியவே புரியாதே கொச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாற்றிட்டு வந்தேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு நிறைய வந்து ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா இந்த ஃப்ளீட் எடுத்து நம்ம என்ன தான் பண்ணாலும் ஒரு மடிப்பு ரெண்டு மடிப்பு வந்து வெளியில் எட்டி பார்த்துட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி நம்ம எடுத்து களைச்சி களைச்சி புதுசாக எடுத்தாலும் திருப்பி அதே மாதிரி தான் வரும். ஏன்னா ஒன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து திருப்பி அதை எடுத்துகிட்டு ஒரு மடிப்பு மடித்து விட்டு பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக செட்டில் பண்ணிடலாம். உங்களோட லுக்கும் வேறு லெவல் தான். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட் வந்து என்ன தான் பின் பண்ணாலும் வந்து கழுத்தை ஒட்டி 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 நிறையா பேருக்கு வந்து saree போயிடும். ஸோ அந்த மாதிரி வருது அப்படிங்கிறவங்க வந்து நல்லா இந்த இடத்துல வந்து பிடிச்சி இழுத்து ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. நல்லா பிடிச்சி இழுத்துட்டு saree வந்து நம்ம மேலே பின் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு கீழே ப்ளவுஸோடு சேர்த்து ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இழுத்து வச்சு மடிச்சுட்டு பின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக நல்லா வந்து ஒரு saree வேர் பண்ணும்போது நல்லா மேலேயும் ஏறாது, உங்களுக்கு முன்னாடி பார்க்கும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி பண்ணும்போது இந்த பார்டரும் நல்லா தெரியும், நீங்களும் ரொம்ப ஒல்லியாக தெரிவிங்க. ரொம்ப அகலமாக பெருசாக தெரிஞ்சாலும் ரொம்ப ஒல்லியாக தெரிவிங்க. இந்த மாதிரி ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அந்த இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த saree வந்து இறங்கிக்கிட்டே வரும், நிறைய சும்மா சும்மா இழுத்து இழுத்து விட்டுட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி saree நீங்கள் ரொம்ப வழுவழுன்னு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி saree கட்டுறவங்க வந்து இப்போது இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் டபுள் சைஸ் ஸ்டிக்கர் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சேஃப்டி பின் போட்டு டக்கின் பண்ணிக்கலாம். சேஃப்டி பின் போட முடியல அப்படிங்கிறவங்க வந்து டபுள் சைஸ் ஸ்டிக்கர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வாங்கி ஒட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இப்போது இந்த இடத்துல வந்து இந்த மடிப்புலாம் வந்து நிறைய பேருக்கு மேலே வந்துடும், அந்த ஒரே ஒரு மடிப்பு மட்டும்தான் கீழே இருக்கும். அப்போ வந்து பார்க்கவே வந்து ஒரு ஒரு மாதிரி ஷேப் வந்து உருண்டையாக தெரியும், நல்லா தெரியாது. ஸோ அவங்க வந்து இந்த ஒரு மடிப்பை விட்டுருங்க. ஒரு மடிப்பை விட்டுட்டு இந்த செகண்ட் மடிப்பு இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நல்லா உள்ளே வந்து வச்சுட்டு இந்த இடத்த நல்லா இழுத்து பிடிச்சிட்டு இங்கே நம்மளோட வயிற்று பகுதிக்கு கீழே நம்ம மடிப்புலாம் எடுத்து பின் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அந்த இடத்த நல்லா கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா மேலேயும் டைட்டாக இருக்கக்கூடாது, கீழேயும் டைட்டாக இருக்காது. ஸோ கரெக்டாக வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு பின் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணாலும் ட்ராவல் பண்ணாலும் குதிச்சாலும் ஆடினாலும் வந்து அந்த மடிப்பு அங்கேயே தான் இருக்கும். நீங்கள் பிடிச்சி மேலேயே தூக்குனாலும் அந்த மடிப்பு வந்து மேலேயே போகாது, அப்படி நல்லா அழகாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரிக்கு ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மடிப்பு மட்டுமா உங்களுக்கு வேறு ஏதாவது பிர வேறு ஏதாவது மடிப்பு உங்களுக்கு கரெக்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Saree கட்டுறதுக்கு இந்த மாதிரி நிறைய ட்ரிக் அண்ட் டிப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ட்ரிக் அண்ட் டிப்ஸுக்கு வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நலமுடன் வாழ வாழ்த்துக்கள்.